குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
நார்மலாக எங்களை வந்துட்டு சீ தூன்னு சொல்லிட்டு இப்படி முறைச்சிட்டு போகிறவங்க கூட வந்துட்டு அம்மனா பார்த்து எங்களை கையெழுத்து கும்பிட்டு போவாங்க.
வட சென்னையிலே வந்து நம்ம அம்மா தான், ரஜினி அம்மா தான்.
மயான கொள்ளை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு சிவன் கொள்ளை சொல்லுவாங்க. அப்புறம் வந்துட்டு அரக்கவதம் ஒன்று பண்ணுவாங்க.
என்ன பிரச்சனையில் வராங்க, பில்லி சூனியம் ஏவல் எந்த பிரச்சனையில் வந்தாலும் தீர்வு கிடைக்கும்.
சில பேர் வந்து க கன்சீவாக இருக்கவங்க வந்துட்டு கன்சீவ் ஆக முடியல, ரொம்ப வருஷமாக கன்சீவ் ஆக முடியாமல் உட்காந்துட்டு இருக்கேன், ரொம்ப கஷ்டமாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னாங்கன்னா முட்டை இருக்கு இல்லையா, முட்டையை வாங்கிட்டு வந்து அந்த அம்மனோட கண்ணில் வைப்பாங்க.
ஓகே, நான் டெல்லியிலேருந்து வந்திருக்கேன். நான் டெல்லியில் எஸ்ஐயாக இருக்கேன். நான் ப்ரேயர் பண்ண அம்மாட்ட, அம்மா எனக்கு ஒருத்தர் அருள்வாக்கு சொன்னாங்க, நீ இப்படி எஸ்ஐ ஆகுவ, கண்டிப்பாக இன்னும் பாப்புலர் ஆகுவேன். அந்த மாதிரி நடந்துருச்சு இந்த வருஷம்.
அந்த இடத்துல வந்து ஆடு கோழி எல்லாமே நேர்ந்துக்கிட்டு கொடுப்பாங்க. அதை வந்து அம்பாள் வந்து கடித்து அந்த ரத்தத்தை குடிப்பாங்க.
இதில் நான் கருப்பண்ணசாமி வேஷம் போட்டுருக்கேன். கருப்பண்ணசாமி வந்து அங்காள பரமேஸ்வரிக்கு காவல்.
பச்சை போனத்தை பிடுங்கி தின்னுக்கிட்டு உக்காந்துருப்பா. அதனால் வந்து அதனால தான் இந்த மயான கொள்ளை திருவிழா நடக்குது. இந்த கோயிலுக்கு வரவங்களுக்கு கெட்டது, பில்லி சூனியம் ஏவல் எதுவானாலும் இவங்களை விட்டு போகணும்னு இது ஐதீகம்.
இந்த மேக்கப் வந்து மினிமம் ஒன் டு டூ ஹவர்ஸ்க்குள்ளே நாங்கள் போட்டுருவோம்.
இது ஒரு ஆர்ட் ஃபார்ம் எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால அதை நான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஒரு தெய்வத்துக்காக உண்மையாக இருந்து இவ்வளோ பெரிய பூஜை பிரம்மாண்டமாக பண்ணுறது இந்த வட சென்னையில் ரஜினி அம்மா மட்டும்தான் பண்ணுவாங்க.
இந்த அசுரன் அழைக்கிறதுக்கு அம்மா கிளம்பிடுவாங்க.
அக்கா, மசானா கொலை நடக்குதுல, இதை பத்தி எத்தனை வருஷமா நடக்கிறாங்க, நீங்க எத்தனை வருஷமா கலந்துக்கிறீங்க, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி சொல்லுங்க.
மசான கொலைன்றது அது பல வருஷமாக நடந்துட்டு இருக்க ஒன்று. ஆனால் இந்த கோவில் பார்த்தீங்கன்னா பத்தொம்பது வருஷமாக பண்ணிட்டு இருக்காங்க. இது எனக்கு பண்ணுறது பார்த்தீங்கன்னா என்னுடைய மாமியார், சரிங்களா, எம்கேபி நகரில் வந்து கோவில் வச்சிருக்காங்க. ஸோ அந்த கோவில் வந்து பத்தொம்பது வருஷமாக பண்ணிட்டு இருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒம்பது வருஷமாக கலந்துட்டு வரேன். ஒம்பது வருஷமாக கலந்துட்டு நான் ஒம்பது வருஷமாக வேஷம் போட்டிருந்தேன். இப்போ நான் வந்துட்டு என்னுடைய வேண்டுதல் நிறைவேறினதுனால என்னுடைய டீம் நாட்டுப்புற கலெக்ஷன் வந்துட்டு அம்மன் நேரம் தடுத்து ஆடுறவங்களை வந்துட்டு நான் கூட்டு வந்திருக்கேன். ஸோ நீங்கள் பார்த்தது என்னோட டீம் தான். ஸோ லாஸ்ட் இயர் அவங்க பார்த்துருப்பீங்க. ஸோ அவங்களுக்காக கூட்டு பண்ணிட்டு இருக்கோம். வேஷம்னு பொறுத்த பார்த்தீங்கன்னா என்னுடைய வேஷம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நான் அங்காளம்மன் தான் தச்சிருந்தேன். என்னுடைய வேலையும் அதுதான். நான் நாட்டுப்புற கலைஞர் வந்துட்டு அம்மன் வேலை பண்ணுறது, அப்புறம் வந்துட்டு சுங்குடி சேலை கட்டி ஆடுறது, ஸோ இந்த மாதிரியான வேலைக்கு போயிட்டு இருக்கேன். அது இல்லாமல் நான் ப்ரொஃபஷனலாக பார்த்தீங்கன்னா என்னுடைய ப்ரொஃபஷனல் மாடல். என்னோட மாடலிங் பார்த்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸோ ப்ரொஃபஷனலுக்காக நான் ஒரு வேண்டுதல் எடுத்திருந்தேன். ஸோ நான் அச்சீவ் பண்ணிட்டேன். ஸோ அதுக்காக நான் வேஷம் போட்டிருந்தேன் போன வருஷம்.
அந்த வேஷம்லாம் போடும்போது எவ்வளோ திருப்தியாக இருக்கும்? இப்போ இந்த கோயிலில் கற்று கலந்துக்கிறது, இந்த ஒரு பக்தியில் நடந்துக்கிறது, இந்த மசான கொள்ளை பூஜையில் கலந்துக்கிறதுனால என்ன பலன்கள்லாம் இருக்கு?
பலன்கள்னு பார்த்தீங்கன்னா மானிடர்களாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மரியாதை கிடைக்கும். நார்மலாக எங்களை வந்துட்டு சீத்துன்னு சொல்லிட்டு இப்படி முறைச்சிட்டு போகிறவங்க கூட வந்துட்டு அம்மனா பார்த்து எங்களை கையெழுத்து கும்பிட்டு போவாங்க. அது மக்களால் கொடுத்தது. அம்மா எனக்கு கொடுத்தது பார்த்தீங்கன்னா அதுதான். நான் அதுதான் அவங்கள்ட்ட வேண்டியதை எதிர்பார்த்தது. ஸோ அதுக்கப்புறம் அவங்க என்னை பார்க்குற பார்வையும் வந்துட்டு மாற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இவங்க வந்துட்டு தெய்வத்துக்காக மட்டுமே இருக்காங்க, த வேற தவறான செய்து பார்க்கல அப்படின்றது தான் எனக்கு இங்கேருந்து கிடச்சது. ஸோ ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு மேக்கப் போடும்போது எனக்கு அந்த ஃபீல் அப்படி தான் இருந்துச்சு. மயான கொள்ளை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு சிவன் கொள்ளை சொல்லுவாங்க. அப்புறம் வந்துட்டு அரக்க வதம் ஒன்று பண்ணுவாங்க, ச அரக்கி வதம். ஸோ இப்போ நம்ம பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா சிவன் கொள்ளை தான் விட போகிறோம். சிவன் கொள்ளைனா வந்து காய்கறி மூலியமாக பண்ணுறது. ஸோ இப்போ காய்கறி மூலியமாக அது எப்படின்னா சில பேருக்கு வேண்டுதல் இருக்கும், எனக்கு உடம்பு வலி இருக்குது, எனக்கு கடன் இருக்குது, நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து சால்வ் பண்ணுறதுக்காக என்ன பண்ணால் காய்கறியை வந்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு வாங்கி கொடுப்பாங்க கொள்ளை விடும்போது. சில பேர் வந்து க கன்சீவாக இருக்கவங்க வந்துட்டு கன்சீவ் ஆக முடியல, ரொம்ப வருஷமாக கன்சீவ் ஆக முடியாமல் உட்காந்துட்டு இருக்கேன், ரொம்ப கஷ்டமாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னாங்கன்னா முட்டை இருக்கு இல்லையா, முட்டையை வாங்கிட்டு வந்து அந்த அம்மனோட கண்ணில் வைப்பாங்க. ஸோ அதுக்குமே சாப்பிட்டாலும் குழந்தை அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது வந்துட்டு ஐதீகமாகவே பண்ணிட்டு இருக்காங்க எல்லா விதத்துலையுமே. ஸோ அது இங்கே வந்து ஸ்பெஷல். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது பாலத்தம்மன் கோவில். ஸோ இங்கேருந்து நாங்கள் அம்மன் வேஷத்தை அடித்து எடுத்துகிட்டு போயிட்டு இங்கேருந்து வந்துட்டு எம்கேபி நகர் வந்துட்டு அங்கே போய் வந்து மயான கொள்ளை விடுவாங்க. இப்போ இங்கே ஆரம்பிக்கிறதுக்கு அங்கே போகிறதுக்கு ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் அஞ்சாயிடும்.
அதுக்கப்புறம் அங்க போய் வேற ஏதாவது பண்றது உண்டா? வதம் செய்யறது, அந்த மாதிரி டான்ஸ் ஆடுறது, அந்த மாதிரிலாம் சொன்னாங்களே, அதெல்லாம் போகும்போதே நடக்குமா இல்ல அங்க போய் நடக்குமா?
வதம்னா வந்துட்டு காய்கறியாக தான் வதமே பண்ண போகிறாங்க, மற்றபடி வேறு எதுவும் இல்லை. ஆடு வந்து பலி கொடுக்கறவங்க பலி கொடுப்பாங்க. சில பேருக்கு வேண்டுதல் இருக்கும், இப்போ நான் கோழி பலி விடுறேன், ஆடு பலி விடுறேன்னுவாங்க. சில பேர் சில பேர் சில வேண்டுதல் இருக்கும், அது அங்கே நடக்கும். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து மெயின் ப்ராசஸ். ஸோ இங்கேருந்து கொண்டு போகிறது எல்லாமே நாங்கள் அப்படி தான் இருக்கும். அதுமாதிரி இந்த இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் என்ன ஸ்பெஷல்னா மேலே தான் ஸ்பெஷல். மேலே அடிச்சுக்க யாரும் கிடையாது, திருவிழா அடிச்சுக்க இவங்க யாருமே கிடையாது. ஆல் ஓவர் சென்னையிலையும் சரி இவங்கள மாதிரி திருவிழா பண்ணது யாருமே கிடையாது, நான் பார்த்ததே இல்லை. ஸோ எனக்கு இது ரொம்ப சாட்டிஸ்ஃபைடான திருவிழா. நான் எங்கே இருந்தாலும் சரி, எந்த மாதிரியான ஷோ இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் அப்படியே மூட்டை கட்டி வச்சுட்டு நான் இங்கே வந்துடுவேன். மூணு நாள் இங்கே தான் அமக்கலம்.
இது வந்து ரெண்டாவது வருஷம் நான் வருது. நான் போன வருஷம் வந்து அம்மா அது வந்து வீடியோஸ் நான் பார்த்துக்கிறேன். நான் வந்து திரைப்படத்தில் சீரியலில் நான் வந்து ஒரு வில்லனாக ஒர்க் பண்ணுறேன். இந்த வருஷம் வந்து ரொம்ப கிராண்டாக ஆகுது. நம்ம வட சென்னையிலே வந்து நம்ம அம்மா தான், ரஜினி அம்மா தான் வந்து ரொம்ப கிராண்டாக பண்ணுவாங்க. இந்தமாரி யாரும் வந்து ஆடம்பரமாக கிராண்டாக செஞ்சதில்லை. இந்தமாரி கோவில் வந்து எல்லா ஊர் மூலமாக ஆந்திராவிலேருந்து கர்நாடகா, சேலம், திருச்சி எல்லா மூலமும் வந்து நம்ம கோயிலில் வைப்போம். ஸோ எல்லா ஏரியா பசங்களும் வந்து எல்லா மூலமாக இந்த நம்ம அம்மன் கோயில் இது மூ கட கடந்த ஒரு ரெண்டு மூணு மாண்டம் வந்து நான் வந்து வீடியோஸ்லாம் பார்த்தேன். இந்த வருஷம் முதல் வருஷம் வந்து நேர்லேயே வந்துக்கிறேன். என்னுடைய படமும் இன்றைக்கி ரிலீஸு. ஏதோ அங்காளம்மன் அவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும், ரஜினி அம்மாவுக்கும் நன்றி சொல்லணும். நன்றி, வணக்கம்.
இந்த மயான கொள்ளை வந்து எங்கள் அம்மா பதி பத்தொம்போது வருஷமாக செஞ்சிட்ருக்காங்க. இதை விட ரொம்ப பிரம்மாண்டமாக செஞ்சிட்ருக்காங்க. இன்னமும் பிரம்மாண்டமாக செய்வாங்க. இன்றைக்கி வந்து சம்ஹாரம் பண்ணுறது கடைசி நாள் இன்னைக்கு. அது என்னென்னா, மயான கொள்ளைன்றது வந்து ஒரு சம்காரம் பண்ணுறது. காய் உருவ போட்டு நாங்கள் கொள்ளை விடுவாங்க அம்மா. அங்கே வந்து பார்ப்பீங்க நீங்கள், மயானத்தில் வந்து பாருங்கள். மயானம் கிடையாது, நம்ம கோயில் எதிர் சைடில் மூணு வழி கூடுற இடத்துல முக்கூடல சேர்றது பிரம்மாண்டமாக இருக்கும். எல்லாரும் வருவாங்க, நீங்களும் வந்து பாருங்கள், சரிங்களா? இதனால என்ன பலன்னா, வரக்கூடிய மக்கள் என்ன பிரச்சனையில் வராங்க, பில்லி சூனியம் ஏவல் எந்த பிரச்சனையில் வந்தாலும் தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கலாம். வேலை வாய்ப்பு இல்லாத மக்களுங்க யார் வந்தாலும் மக்களுங்களுக்கு என்ன பண்ணணுமோ அம்மா செஞ்சு தருவாங்க. எல்லா விஷயத்துக்கும் அம்மா கிட்ட எல்லாமே பலன் உண்டு. அம்மா கிட்ட வந்தால் எல்லாமே பிரச்சனை தீர்த்து கொடுப்பாங்க. மலையனூரால நம்பி வர்றவங்க யாருக்கும் கைவிட மாட்டா அம்மா.
நான் பத்தொம்பது வருஷமாக நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் இங்கே allowed. I am from Delhi. It's okay. நான் டெல்லிலேருந்து வந்திருக்கேன். நான் டெல்லியில் எஸ்ஐயாக இருக்கேன். ஓகே, பத்தொம்பது வருஷமாக அம்மாவை நீங்கள் கண்டிருப்பீங்க. அந்த நியூஸில் நம்ம யூடியூப்பில் வந்து பாப்புலராக இருக்காங்க. இந்த டைமில் ரொம்ப பாப்புலர். அருள்வாக்கு கேட்குறதுக்காக அவுட் ஆஃப் கண்ட்ரிலேருந்து வராங்க. மலேசியா, சிங்கப்பூர், ஜெர்மனிலேருந்து வந்திருக்காங்க அம்மாட்ட கேட்குறதுக்கு. டெல்லி, பாம்பே எல்லாமும் வராங்க இங்கே. இந்த இந்த இடத்துல வந்து அம்மா அது மட்டும்தான் ஒரு மயான கொள்ளை வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக செய்கிறாங்க. யாருக்கிட்டையும் எந்த டொனேஷன் எந்த மாதிரி இல்லை. அவங்க சுயம் சம்பாதிச்சுட்டு அவங்க சுய நிதியில் செஞ்சுட்டு இருக்காங்க. எங்களுக்கு இது பார்க்கறதுக்காக கொடுத்து வச்சிருக்கோம். இன்னைக்கு லாஸ்ட் டே ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. நான் டெல்லியிலேருந்து வந்து இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறேன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு இந்த விஷயத்துல.
இப்ப நீங்க இந்த ஒரு கொள்ளைக்காக டெல்லியில இருந்து வரேன்னு சொல்ல, அந்த அளவுக்கு உங்களுக்கு இதுல என்ன வந்து பிடிச்சு போய் பாக்குறதுக்காக வந்திருக்கீங்க, இல்ல கலந்துக்கிறதுக்காக வந்திருக்கீங்க?
எனக்கா எனக்கு பிடிச்சது வந்து அம்மா தான் பிடிச்சிருக்காங்க. சரியா? அம்மா பண்ணுற அந்த fun function festival always all அம்மா is the popular first stage is the in India is okay. Tamil Nadu state is the first transgender for always God again. நான் ப்ரேயர் பண்ண அம்மாட்ட, அம்மா எனக்கு ஒருத்தர் அருள்வாக்கு சொன்னாங்க, நீ இப்படி எஸ்ஐ ஆகுவ, கண்டிப்பாக இன்னும் பாப்புலர் ஆகுவேன். அந்த மாதிரி நடந்துருச்சு இந்த வருஷம். நான் இன்னொரு எக்ஸாம் எஸ்ஹெச்ஓக்காக நான் எக்ஸாம் எழுதியிருக்கேன். அது நான் கிளியர் பண்ணிட்டேன்.
சமயபுரத்து அம்மன் வேஷம் போட்டிருக்கேன். அம்மா கிட்ட வந்து ஒரு கோரிக்கை வச்சுருந்தேன். என் கோரிக்கை நிறைவேறிச்சு. அதனால் அம்மா கோயிலில் நான் வேஷம் போடுறேன்.
எத்தனை வருஷமா நீங்க கலந்துக்கிறீங்க?
அம்மா கூட நான் பத்தொம்போது வருஷமாக ப பத்தொம்போது வருஷமாக அம்மா மசான கொலை செய்கிறாங்க. நான் பத்து வருஷமாக அம்மா கூட இருக்கேன். அந்த அம்மாவால் நிறைய பலன் கிடச்சிருக்கு. இங்கேருந்து வெளியில் போனீங்கன்னா அந்த அம்பாள் வந்து வர்ணிப்பாங்க. அந்த அம்பாள் வந்து எங்கள் மேலே வருவாங்க. வந்த உடனே போய் நாங்கள் ஆடிக்கிட்டே போய் சூரசம்ஹாரம் பண்ணுவோம். அந்த இடத்துல வந்து ஆடு கோழி எல்லாமே நேர்ந்துக்கிட்டு கொடுப்பாங்க. அதை வந்து நம்ம கடிக்கணும். அதை வந்து அம்பாள் வந்து கடித்து அந்த ரத்தத்தை குடிப்பாங்க. குடித்து முடிச்சோடனே சம்ஹாரம் பண்ணுவாங்க.
அம்மா அங்காள பரமேஸ்வரிக்காக மயான சூறை இடக்கூடிய நிகழ்ச்சி தான் மசன கொள்ளைன்னு சொல்லுவாங்க. இதில் நான் கருப்பண்ணசாமி வேஷம் போட்டிருக்கேன். கருப்பண்ணசாமி வந்து அங்காள பரமேஸ்வரிக்கு காவல். ஒரு தெய்வத்துக்காக உண்மையாக இருந்து இவ்வளோ பெரிய பூஜையை பிரம்மாண்டமாக பண்ணுறது இந்த வட சென்னையில் ரஜினி அம்மா மட்டும்தான் பண்ணுவாங்க. நல்ல தங்கமானவங்க, யாருமே வந்து மதிப்பாங்க.
யாராக இருந்தாலும் அவங்க மதித்து அவங்கக்கிட்ட பேசிட்டு தான், ஒரு வார்த்தைனா பேசிட்டு தான் அவங்க இது பண்ணுவாங்க.
இது பதிமூணாவது வருஷம் மயான கொள்ளை. இந்த மயான கொள்ளைக்கு வரவங்களுக்கு, குழந்தை இல்லாதவங்களுக்கு, வீட்டில் கெட்டது எதனா இருந்தால் அது வந்து வே நேர்த்தி கடன் இருக்குது, அது சரியாயிடுச்சுன்னா அவங்க வீட்டிலேருந்து ஒரு ஆள் வந்து அம்மனாக வேஷம் போட்டு மயானத்துக்கு போவாங்க. அதுக்கு வருஷா வருஷமாக நடக்குது ஐதீகம் இந்த கோ இந்த கோவிலில். நாடகம்லாம் கிடையாதும்மா, இது வந்து அவங்கவுங்க வேண்டுதல். அது எதனால் இந்த மயான கொள்ளை நடக்குதுன்னா, பிரம்மதேவன் இருக்கிறார்ல, பிரம்மதேவனுக்கும் மூணு தலை, விஷ்ணு இது சிவபெருமானுக்கும் மூணு தலை. அதனால் பார்வதி தேவி என்ன பண்ணுவாங்க, நம்ம வீட்டுக்காரர் தான் வந்துக்கிறாருன்னு சொல்லிட்டு பாத பூஜை பண்ண போவாங்க. யார்? உலகத்தையே ஆள்ற அந்த பராசக்தி வந்து பிரம்மதேவனை இது சிவபெருமானுக்கு வந்து பாலாபிஷேகம் பண்ண போகக்குள்ள அதை பார்த்தா பிரம்மதேவனாக இருப்பாங்க. பிரம்மதேவனாக இருக்கக்குள்ள உனக்கு இவ்வளோ ஆணவமா, என் புருஷன் நினச்சிக்கிட்டு தானே நான் உன் காலை தொட்டேன், நீ இவ்வளோ ஆணவமான்னு சொல்லிட்டு பரமேஸ்வரன் என்ன பண்ணுவாங்க, பிரம்மதேவனுக்கு மூணு சிரசு இருக்கும், அந்த சிரசை பிடிச்சிருவார் கையால், இடது கையால் அந்த சிரசை பிடிச்சி பிச்சிருவார். அப்போ பிரம்மதேவன் சாபம் கொடுப்பாரு, என் தலையானது உன் கபாலமாக உன் கையில் பிடிச்சி நீ பித்து பிடிச்சி ஊர் ஊராக நீ தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மதேவன் சாபம் கொடுத்தனால அது வந்து மண்டை அந்த கபாலமாக மாறிடும். அது அம்மா கையில் வச்சுக்கிட்டு ஆடுவாங்க, அது கபாலமாக மாறிடும். அதனால் இப்போ சிவபெருமானுக்கு பைத்தியம் பிடிச்சதுனால ஊர் ஊராக போய் சாப்பாட்டுக்கு ப தண்ணி இல்லாத சாப்பாடு இல்லாத ரொம்ப பைத்தியம் பிடிச்சி திரிவார். அப்போ பராசக்தி வந்து அண்ணன் கோவிந்தங்கிட்ட இருக்க, அதான் பெருமாள்கிட்ட போவார். பெருமாள்கிட்ட போய் அண்ணா என் வீட்டுக்காருக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்குள்ள அதனால் அவங்க பிரம்மதேவன் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் வந்து மூணு சாப்பாடு செஞ்சு மூணு உருண்டையாக போடணும், பெரிய பெரிய உருண்டையாக போட்டு மூணு உருண்டையை வந்து நீங்கள் போடணும்னு பெருமாள் சொல்லுவார். அதனால் பா இது பார்வதி தேவி என்ன பண்ணுவாங்க, அந்த மூணு உருண்டையை செஞ்சு எடுத்து போடுவாங்க. மூணாவது உருண்டையை கீழே போடுற மாதிரி போடுங்க, அந்த கபாலம் கீழே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. மூணு உருண்டை கையில் போட்டுக்கினே இருப்பாங்க. மூணாவது உருண்டை கீழே போயிடும். கீழே போட்டோடனே அம்மா என்ன பண்ணுவாங்க, அந்த தலையானதை பிடிச்சி அப்படியே காலால் போட்டு நசுக்கிடுவாங்க. நசுக்கணுன்னே சரஸ்வதி தேவி சாபம் கொடுப்பாங்க, நீ என் புருஷன் தலையே வெட்டிட்டியா, என் புருஷன் தலையே நீ நசுக்கிட்டியா, அதனால் நீ வந்து பித்து பிடிச்சி கந்த துணி பொறுக்கி நீ சுடுகாட்டில் வந்து பச்சை பணத்தை பிடுங்கி தின்னணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சாபம் கொடுத்ததுனால அம்மா வந்து பித்து பிடிச்சி மயானத்தில் போய் இருக்கிற சுடுகாட்டில் போய் பச்சை பணத்தை பிடுங்கி தின்னுக்கிட்டு உக்காந்துருப்பா. அதனால் வந்து அதனால தான் இந்த மயான கொலை திருவிழா நடக்குது. இந்த கோயிலுக்கு வரவங்களுக்கு கெட்டது பில்லி சூனியம் ஏவல் எதுவானாலும் இவங்களை விட்டு போகணும்னு இது ஐதீகம். இது.
என் பேர் வந்து இசை. நாங்கள் இங்கே வந்து ஒரு பத்தொம்போது வருஷமாக பண்ணுறாங்க. நாங்கள் வந்துட்டுருக்குறோம். நாங்கள் நினைக்கிறதெல்லாம் நிறைவேறுது. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறோம். நோய் நொடி இல்லாமல் இருக்கிறோம். இங்கே யார் வந்து வேண்டுதாலும் கன்ஃபார்ம் நடக்கும், நூறு பர்சன்ட். இது உண்மையாக உண்மையானது. நீங்களும் வேண்டிட்டு போங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் நடக்கும். இது அங்கே அடுத்தது அங்கே பொம்மை போட்டிருப்பாங்க, வல்லாத கண்ட பொம்மை போட்டுட்டு அங்கே அந்த அசுரனை அழிக்கிறதுக்கு அம்மா கிளம்பிடுவாங்க. கிளம்பிட்டு கோவத்தோடு போயிட்டு கெடா வெட்டி அங்கே காய்கறிலாம் கொட்டி பொம்மை போட்டிருப்பாங்க. அந்த அம்மா எல்லாமே கொல்ல விடுறதுக்கு இங்கேருந்து கிளம்பி போவாங்க.
கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். சாமிங்க நிறையா சாமிங்க இருக்கும், நல்லாயிருக்கும்.
நடந்து போவோம். சாயந்தரம் ஆறு மணிக்கு ஆனால் அங்கே மசான கொள்ளை விடுவாங்க. ரொம்ப ஜாலியாக இருக்கும். நடந்து ஆடிக்கிட்டே போவோம். எல்லாமே இருக்கும். என்னென்ன சாமி எல்லா சாமியும் இங்கே இருக்கும். எல்லா சாமியும் வரும். மேளம் வந்து எல்லா மேளமும் கேரளா மேளம் எல்லா மேளமும் இருக்கும். நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் லைஃப்பை. லைஃப் நல்லாயிருக்கும் எனக்கு.
இது என்ன
இது வந்து கொள்ளை விடுறது தான். இது வேட்டைக்கு போகிற மாரி, இது கொள்ளை விடுற மாரி. இது
கொல்லையில என்ன பண்ணுவாங்க?
இது வந்து நிறையா உருவம் செஞ்சு அதை அங்கேருந்து வருவாங்க. வந்தோடனே அதை இது பண்ணி இது ப இது பண்ணிடுவாங்க. அவ்வளோதான். உருவம் பண்ணுவாங்க. காளியம்மன் மாரி உருவம் பண்ணுவாங்க. பொம்மை மாரி உருவம் பண்ணி அதை இது பண்ணுவாங்க. அவ்வளோதான் சாயந்தரமா.
வணக்கம். நாங்கள் துறையூர்லேருந்து கலைமாமணி முத்துக்குமார் டீம்லேருந்து வரோங்க. வருஷம் வருஷம் மயான கொள்ளைக்கு ரஜினி அம்மா எங்களை வந்து வர வச்சு எங்களை சிறப்பிடிச்சு கொடுத்துட்ருக்காங்க. இதை வந்து நாங்கள் ஒரு பத்து வருஷமாக இந்த கலை நிகழ்ச்சியை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது எல்லாருமே வந்து இந்த கலை நிகழ்ச்சியை வந்து இது பாரம்பரியமாக பண்ணுறது தான். இது எல்லாம் அழிஞ்சிட்டு வரதுனால நாங்கள் காலேஜ் பசங்க, வேலைக்கு போகிறவங்க எல்லாருமே இது ஒரு கலையை வந்து ஈடுபட்டு இதை வந்து நாங்கள் மகிழ்ச்சி படுத்துறதுக்கோசரம் எல்லாருக்கும் வந்து இந்த கலையை வந்து பரப்பு எல்லாருக்குமே வந்து தெரியணும், எல்லாருமே இதை பற்றி தெரிஞ்சுக்கணும், எல்லாருமே இதில் பங்கேற்றதுக்கோசரம் நாங்கள் வந்து பாடுபட்டு இதை நாங்கள் வந்து மகிழ்ச்சி படுத்துறதுக்கோசரம் நாங்கள் இந்த கலையை பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
நீங்க இந்த மேக்கப் போட்டிருக்கீங்க, இந்த ரெடியா இருக்கீங்களா? இதுக்கெல்லாம் எவ்வளோ நேரம் ஆகும்? இது அப்படியே இருக்குமா ஈவினிங் வரைக்கும்? எவ்வளோ அது உங்களுக்கு எந்த கஷ்டமும் இருக்காதா?
இந்த மேக்கப் வந்து மினிமம் ஒன் டு டூ ஹவர்ஸ்க்குள்ளே நாங்கள் போட்டுருவோம். இது மேக்ஸிமம் வந்து நீங்கள் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன் டே ஃபுல்லாக கூட அலையாமல் இருக்கும்.
கலையாம இருக்கும். நீங்க ஆடினாலும் உங்களுக்கு சாமி வந்தாலும்
எவ்வளோ ஸ்வெட்டிங் வந்தாலும் மேக்கப் கலையாது.
கலையாது. உங்களுக்கு இது போட்டிருக்கும் போது வெயிட்டா இருக்காதா? இப்ப தலையில வச்சிருக்கிறது, மாலை போட்டிருக்கிறது, அதோட பண்றது, உங்களை மீறி அடுத்த நாள் வலிலாம் இருக்குமா?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போடும்போது எல்லாத்துக்குமே அது பாரமாக தான் இருக்கும். போக போக அது அப்படியே பழகிடுச்சு. நெக்ஸ்ட் டைம் திரும்பி மேக்கப் போடும்போது அந்த இது டயர்ட்னஸ் தெரியாது, திரும்பி வந்து பிரிஸ்க் ஆகிடும்.
இப்ப நீங்க இந்த பூஜை பத்தி தெரியுமா? மசான கொள்ளை பத்தி தெரியுமா? இப்ப அடுத்து என்ன பண்ண போறாங்கன்றது அதை பத்தி தெரியுமா?
மசான கொள்ளைங்கிறது தாய் அங்காளம்மன் பற்றி வர ஒரு வழிபாட்டு ப வழிபாட்டு தலமான ஒரு விஷயங்க. இப்போ இது வந்து மூணாவது நாள் அம்மா எங்களை கூப்பிட்டுருக்கிறது. இன்றைக்கி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அம்மன் வந்து இங்கேருந்து அலங்காரம் பண்ணி கூட்டிகிட்டு போய் சுடுகாட்டுக்கு போய் சூற விடுறதா இன்னைக்கு கடைசி நாள்.
இதுல உங்களுக்கு எவ்வளவு திருப்தி கிடைக்குது இதை பண்றதுனால? உங்களுக்கு வாழ்க்கையில நிறைய நல்லது நடக்குது அப்படிலாம் நினைப்பீங்களா? இது எவ்வளவு உங்களுக்கு மன திருப்தி கொடுக்குது?
இந்த ஒரு கலையை வந்து நாங்கள் எக்கனாமிக் கோசரம் மட்டும் பண்ண கிடையாது, எங்களுக்கு திருப்திக்காகவும் எங்களுக்கு வந்து இதை பண்ணுறதுனால பெரிய இந்த பிறப்புக்கு எங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியம் நாங்கள் நினைக்கிறோம்.
இல்லை, ஃபஸ்ட் டைம் சிரமமாக தான் இருந்துச்சு. இந்த கலை இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணுறதுனால அது எங்களுக்கு பெரிய சிரமமாக ஒன்றும் தெரியல.
நீங்க முதல் முதல்ல ஆடினதுக்கும் இப்ப நீங்க பண்றதுக்கும் எவ்வளவு டிஃபரன்ஸ் பாக்குறீங்க? அப்ப இருந்த கான்பிடன்ஸ், அப்ப இருந்த பக்தி, அதை தா அது கூடி இருக்கா? இது உங்களுக்கு மன திருப்தி எவ்வளவு கொடுக்குது வாழ்க்கையில?
இது ஒரு ஆர்ட் ஃபார்ம் எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால அதை நான் பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால் எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது.
Thank you.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.